ஒண்ணு
வேணாண்டி, சொல்றது கேளுடி.
இப்ப ஏய்
ஐயோ
ஐயோ,
ஐயோ
ஐயோ,
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் அம்மா?
வந்துட்டமா. ஐயோ மாயம்மா, யா ராஜாஜி, நீ இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன?
ஐயோ டேய் ராஜா வாழ்வேனா
இந்த குடும்பத்துல வந்து இப்படி
சீரழிவின.
ஐயோமா,
ஏ மாணிக்க,
என்ன எடுத்து தடவுறாங்க?
மூக்கு சளிடா, மூக்கு சளிடா.
என்ன தாயில எடுத்து தடவுற மாதிரி தடவுற சனினா?
இல்லடா, தொடக்கிறதுக்கு தான் வாட்டமா இருக்குது. டேய், அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு இல்லாத 16 கண்ணா இருக்கும். பாம்புக்கு ரெண்டு கட்ட ஒழுங்கா ஆகுமா?
டேய் கம்னு பாக்குறாரு.
ஐயோ
டேய், நான் பரமசிவன் பெத்த பொண்ணு.
உங்க அப்பன் பேர் பரமசிவன் இல்ல, குமரேச மண்ண.
அதெல்லாம் டேய் அது, டேய் அது இல்லடா, அது விட்றா.
என்ன சோகத்துல அப்படியே மாத்துறீங்க? நீ என்ன கிரேசா?
அந்த தேளுக்கு ரெண்டு கண்ணு.
நீ தெய்வ யானே பெத்த பொண்ணு.
டேய் பொண்ணு ராஜா,
என் மாயா ராஜாஜி, நீ எப்படி நான் வாழ்ந்த குழந்தைடி அம்மா.
ராஜா வாழ்வேன்
இந்த குடும்பத்துல வந்து இப்படி ரெண்டாம் தரமாச்சு ரயிலுமா.
மாணிக்க,
சீரழிவுன
அட இருப்பா, ஆயிட்டு வரேன். என்ன அழிவு கூட விட மாட்டீங்க? ஏ ராஜாஜி, நீ Shakti Ganapathi நாடகம் பண்றதுக்கு ஏம்மா நீ வந்த புதுசில நீ தின்ன மேல பேணி வச்ச அத தோற பருப்புன்னு பொம்பளை விசாரணை அமர அதை தொட்டு தொட்டு மோந்து பார்த்தா
ராஜா. ஏ அண்ணலமா கேட்டாங்கடா.
என்ன நடந்தது? எதுக்காக எழுதுறீங்க? ஏன் எழுதுறீங்க?
எனக்கு நான் அதை எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
சொல்லு சொல்லு.
எங்க
ஐயா, நாட்டு மக்களை பார்த்துட்டு வெகு நாள் ஆகி போச்சு. நாட்டு மக்களை பார்த்துட்டு வர சமையலுக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போனீங்க.
மகனார போயிட்ட? ஆமா, என்ன சொன்னாங்க?
அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் ஆத்தக்கரை போய் தண்ணி எடுத்தாரே, வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்கன்னு சொன்னாங்க ஐயா.
ஏ ஏ ஆமா.
அக்கா வார்த்தை தட்டி பேசலாமா? அதனால வீட்டுல இருந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுங்க.
ஏ ஏ ஏ
உழ வைக்கலான்னு பார்த்தா தண்ணி இல்லைங்க. அதனால ஆத்துக்கரைக்கு வந்து அக்கா அந்த தண்ணி குடத்தை கொடுக்கா அப்படின்னு தான் கேட்டோம்.
ஏ ஏ
உடனே அக்கா கோவம் வந்துச்சுங்க.
ஏ
தண்ணி குடத்தை நீ யாரு கேக்குறவோ?
ஐயோ,
என் வீட்டுக்காரனுக்கு ரெண்டாம் தரமா வாக்குப்பட்ட என் சக்காலத்தி நீ யாரு கேக்குது எங்களை அடி அடி
ஏ
அடி அடிச்சாங்க அக்கா.
அடிச்சுட்டாங்க ஐயா.
யார் இவ அடிச்சலா?
ஆமாங்க,
அக்கா தாங்க.
இவ
ஆ
அக்கா தான் கடிச்சாங்க.
ஏய், இவள் அடிப்பால் அடிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்.
பிளேட்டு மாறலையாப்பா?
சரி, அவ என்ன சொல்லிவிட்டு போனா?
அம்மா
நீ அரண்மனையில் இரு, நானும் ஏழ்மை குடியில் பிறந்தவ, நான் ஆத்துக்கு சென்று தண்ணி கொண்டு வரணும். அவ சென்றா உன்னை அரண்மனை இருக்க சொன்னா.
ஆமா. ஆ எனக்கு தெரியாது அம்மாவுக்கு.
ஏண்டி ஆத்துக்கு போன? ஏய், ஏண்டி போனா?
ஏங்க அக்கா
ஏன் போன?
ஏன் போன?
ஐயோ சொல்றேன் இருங்க.
ஏன் போன?
அக்கா வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஏ
அக்காவுக்கு எதுனா ஆபத்து வந்துருச்சா என்னவோ, போய் பார்க்கலாம் தாங்க போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஏ சரி, போனவனுக்கு வர தெரியாதா? நீ ஏன்டி போன? நீ ஏன் போன தவறு தானே? ஏன் போன? ஏன் போன?
ஐயோ ஆமா ஆமா.
ஏன் போன? ஏன்டி போன?
ஏங்க அது இருக்கிற அவனை கேளுங்களா.
என்னத்துக்கு
அவனை
உன்னை இட்டு போனவன் அவனா? வழி கட்டணும் அவனா?
வழிகாட்டு அவன் தான் கூட வந்தான்.
அப்படி சொல்ல நீ இங்க வர.
அவன் தான் கூட வந்தான் என் கூட.
வணக்கம் பாப்பா.
வணக்கம்.
வாங்க வாங்க.
போத்து விட்டியா?
நான் மட்டும் வாங்கினா எப்படியா?
அவர் ஃபைனான்ஸ் கொடுக்குறாரு, நான் வாங்குறேன்.
டேய் இங்க வா. அவளுக்கு வழி தெரியாது.
ஆமா.
வாமா நான் வழி காட்டுறேன்னு இட்டு போனவ யாரு?
ஏங்க வழி தெரியலன்னு கேட்டா காட்ட வேண்டியதானே?
ஏன் இட்டு போன?
புதூர் மேடாண்ட வழி தெரியாது, நேராக போயிட்டான். அங்கே இறங்கி காட்டோன்னு வழி சொல்லி ஒருத்தர் அது மாதிரி வழி சொன்னேன்.
சொன்னாங்க. அது வேற இது வேறடா.
ஆ ஆ இது ஆ ஆமா.
ஏன்டா நீ இட்டு போன? இட்டு வந்து தவறு தானே. இவ யாரு? இவ அரண்மனை தானே இருக்க சொன்னா. இவ ஏன் போனா?
ஆ என்ன மொத்த கேள்வியா கேட்டா நான் என்ன தான் பண்ணிட்டேன்?
இவ ஏன் போனா? இவ ஏன் போனா?
குற்றாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
நான் என்ன சொல்றேன், நல்லபடியா கம்முன்னு உட்காந்துரு. பொட்டி கடை வச்சுக்கிறியா, வியாபாரத்தை பார்த்துன்னு கம்முன்னு இருக்கு. அடி வாங்கும் போதெல்லாம் பாட்டு பாட சொல்ல உன்னை. என்ன ஓனமே தலையாடிக்கிறா, கம்முன்னு இருப்பா.
டேய் அங்க என்ன பேச்சியா?
போட்டு கும்பிரிக்கிறாங்க. குத்தால குத்தால அருவியில குளிச்சுதான்.
அங்க என்ன பேச்சியா? நீ செய்தது அப்படி சொல்றாரு.
அவ அரண்மனையில் இருந்திருப்ப, அவளை அழைச்சிட்டு வந்ததே அவன் தான்.
அடிச்சு அடிச்சு அழிஞ்சு போய் கிடக்குது, அங்க குளிக்கிற மாதிரி இருக்குதான்.
அழிஞ்சு போவண்டா அத்தா. இருந்தாலும் பாவம் ஏதோ தெரியாம செய்துட்டான். அவங்க கதை விடுங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேங்க, அதுலயும்
முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயமா
சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
என்னடி விஷயம்? என்ன?
அத்தான்
ஏய்
கொஞ்சிடாதி அம்மா.
அத்தா
ஏய் சொல்லுடி, சொல்லு.
அத்தா,
திக்குன்னு ஒரு பத்திக்கிட்டே இருக்கு.
சொல்லு.
எனக்கு மாங்காய் தின்னலாமான்னு ஆசையா இருக்கு அத்தா.
எரியுதா என்ன?
என்னடி எனக்கு ஒண்ணு புரியலையே.
என்னடா வட்டி போயிடா?
மாங்காய் தின்னலாமனு ஆசையா இருக்காமே.
ஓ my God.
ஆமா அத்தா,
பேர் என்ன?
நான் 3
ஏமா மாங்காய் துள்ளன்னு ஆசைக்குதா?
ஆமாண்டா.
கை காமி. ஆ ஆ நான் சொல்றதுல சரியாக்குதான்னு பாக்குறியா?
என்ன என்னடா சொல்லு சொல்லு.
கண்ணு முன்னா இருளோனுக்குதா? ஏய் கம்முனு.
ஆமாண்டா.
ஆ நடந்தா உடம்பு கூட கூட வருதா?
ஆமாண்டா.
அது மாதிரி இருக்குதா?
ஆமா
வாயை திறந்தா கோட்டு ஆடுற மாதிரி இருக்குதா?
ஆமாண்டா.
புளியாம்பழத்தை பார்த்தா சப்பனம் போல இருக்குதா? முட்டை சாம்பலை அள்ளி அள்ளி துண்ணும் போல இருக்குதா?
கரெக்டா சொல்றடா.
ஆஹா
என்னடா?
ஏய் அப்படின்னா என்ன?
கன்ஃபார்ம்.
எனக்கு ஒண்ணு
3 மாதம் கர்ப்பமா இருக்கிற அத்தா.
ஐயோ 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 ஐயோ, என் வயிறு எரியுதே, வயிறு எரியுதே, வயிறு எரியுதே.
ஆனா உலகத்திலேயே வயிறு இருக்கிற இடம் ஒரு ஆளுக்கு இங்கதாம்மா. வயிறு இங்க இருக்குது, இங்கே அடிச்சுவாங்க சனினா.
டேய், இந்த இடத்துல என்ன படுத்து வச்சிருடா, வயிற்று சொல்ற.
கம்முனு எப்படிதான் பச்சா தெரியலப்பா. ரெண்டாம் கட்டா ராவு காலம்.
அட பாவி, இங்க என்ன நடக்குது? டேய், என் சக்காலத்தி 3 மாசம் முழுவாது இருக்கிறாளா?
யாருக்கு தெரியுது என்ன நடக்குதுன்னு
இந்த பாழ படு வயிற்றுல உன்னதான் கல்யாணம் ஆச்சு, ஒரு புழு பூச்சி இருக்குது அந்த வயிற்றுல.
பாக்க சண்டை பறக்குது பாரு, எடுத்து விட்டுக்கோ.
தசி, நான் அதை சொல்லலடா. எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவன் அவ புள்ள வாங்கிட்டா, எனக்கு இன்னும் ஒரு புள்ள இல்லையாடா.
ஆமா, அவளுக்கு ஜலம் கிடைச்சது, அவ முழுகிட்டா. நோக்கு ஜலம் கிடைக்கல, நீ முழுகல.
எனக்கு எப்படா அந்த ஜலம் கிடைக்கும்?
நோக்கு இதுக்கு மேல ஜலமே கிடைக்காது. நீ அப்படியே சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான்.
கிடைக்காத. ஐயோ டேய்,
ஏ மாணிக்கா, ஏ தங்கத்துக்கு ஒரு தங்கம் பிறக்க போகுதுடா.
சேட்டுக்கல்ல வச்சிட வேண்டியதுதான்.
ஏய் அப்படி இல்லை, தங்கமான குழந்தை பிறக்க போகுது.
ஏ அக்கா 3 மாசமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆமாண்டா.
கேன் எடுத்து பாத்தியா?
ரொம்ப தேவை.
என்ன கேள்ற? என்ன கேள்ற?
ஏய் அந்த கேன் இல்ல.
ஸ்கேனா கன்ஃபார்மா?
ஆமாண்டா,
ரைட்டு.
குழந்தை பிறக்க போகுது. அதனால என்ன செய்ய தெரியுமா? நீங்கள் இருவரும் இவர் காலாளர் வேலையை நீங்கள் இருவரும் கையால் செய்து முடிக்க வேண்டும்.
சரி சரி ஐயா,
செய்கிறீங்களா?
சரி சரிங்க சரி.
சரிங்க, சரின்னு சொல்லு.
இப்படி வாங்க, ரெண்டு பேரும் இப்படி வாங்க, வாங்க, போ போ.
போ போ.
அது மட்டும் இல்ல, ஏய் எங்கள் இருவரும் துணியும் நீங்க தான் துவைக்கணும்.
யார் அக்கா துணி விடுவா?
அது நான் பிரிச்சு வைக்கிறேன்.
போடு, நல்லா குமிக்கி எடுத்துறேன்.
ஏய் என்னத்தா
குமுக்குறோம், குமிக்க எடுத்துடுறோம் துணியை துணியை.
துணி நல்லா குமிக்கி எடுத்து காய வச்சு அயன் பண்ணி எடுத்தாந்து வச்சிடுறேன்.
பிடி பிடி பிடி. என் சம்மதம் இல்லாம என்ன திருமணம் செய்துக்கணும். ஆசம் பேர்ல தானே திருமணம் செய்த.
ஆமாங்க.
என் துணி தொட்ட உடனே மூஞ்சி அடி மோசம்.
ஐயோ அது இல்லைங்க,
அப்படி போகுது.
அது இல்லைங்க, ரொம்ப வாசனையா இருக்குது, அதனால
ஐயா ஐயா
வாசனை ஆகுது. அப்படிதான் போமா மூஞ்சி.
அம்மா கோவப்பட்டு அடிக்காத ஐயா.
ஏண்டா?
இந்த கொரோனான்னு ஒரு நோய் போனதுக்கு அப்புறம் புதுசா அம்மாவுக்கு ஒரு நோய் வந்துக்குது.
ஏய் புது நோயா?
அந்த நோய் அம்மாவை தான் அட்டாக் பண்ணிக்குது. ஆமா,
என்ன நோயே?
என்ன நோய்டா?
என்ன நோயே அப்படின்னு இதுவரையும் கேள்விப்பட்டதே இல்லையே.
அக்வாலிட்டியா மட்டன் பாயா புது நோய்ங்க.
புது நோயா?
இந்த நோய் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
எது இருந்தாலும் எடுத்து மோந்து பார்ப்பாங்க.
மோந்து பார்க்கத்தான சரியா? வேற என்ன செய்யறா?
எதுவா இருந்தாலும் அப்படி வாசனை வரல அம்மா தொட்டு நக்கி கூட பாக்குது.
இதை கூட செய்யறாளா? சரி, அது செய்தா செய்யட்டா. ஏய் துவைக்க வேண்டும், ஜாக்கிரதை துவைச்சு மடிச்சு எடுத்து கொண்டு வர வேண்டும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
என்ன? ஏய் நீயும் செய்யணும்.
ஆ சரி ஐயா.
இப்ப எங்க போறோம் தெரியுமா?
எங்க
ஏ மனவதி, இப்போது எங்க போறோம் தெரியுமா?
எங்க?
பஞ்சனைக்கு போனோம்.
ஏங்க அப்பப்ப போய் என்னதான் பண்றீங்க அங்க?
ஏய் பஞ்சனைக்கு போறத சொல்லக்கூடாதுடா.
சரி நான் வந்து பாத்துக்கிறேன் போ.
ஏய் சொல்லவும் கூடாது, பார்க்கவும் கூடாதுடா.
அப்படியா?
ஆமா சரி, நீ என்ன செய்ய தெரியுமா?
சரி போங்க.
மெல்ல மெல்ல நடக்கணும்.
ஆகட்டும் அத்தா.
ஏய் போயிட்டு வர, ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
போயா போய்.
இது ஒரு துணி
நல்லா போடாத. வர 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 வர. கோவம் வந்துச்சுமா எனக்கு.
சீக்கிரடா,
என்ன அடி அடிக்கிறாமாவா?
இன்னும் நல்லா தொட.
என்ன திமிரு இருந்தா அவன் துணி துவைக்க தெரியாத அந்த குணவதி துணி நம்ம துவைக்கணுமா?
அவ துணி துவைக்கணுமா? நம்ம துவைக்கணுமா?
நமக்கு என்ன தலையெழுத்தமா?
தலையத்தடா.
நீ யாரு, எப்பேற்பட்டவங்க? ஒரு நாட்டு இளவரசி.
இளவரசி, நான் காலையில கூட வேலையை கரத்தால் செய்ய பல பணிமணிகள் காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஓடுகால நாய் துணி நான் துவைக்கணுமா?
ஆமா ஏமா, அவ துணி நம்ம துவைக்க கூடாது, நம்ம துணி தான் அந்த குணவதி துவைக்கணும்.
ஏன் துவைக்க வைக்கணும்?
ஏத்தார இரு.
சீக்கிரமா எடுத்துட்டு வாடா, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா. முழுவாத இருக்கலாம், முழுவாத 3 மாசம் அது அப்படியே கம்மி போட்டா பாரு.
ஏமா, மொத்த துணியை தட்டணும், உன் துணி என் துணி தான்.
எடுத்துட்டியா? சரி, எட்டி பாடுறா.
எடுங்க. ஏன்னா அவங்ககிட்ட கொடுக்கும்போது கணக்கோட கொடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்க ஏமாத்துருவோம் நம்மள.
ஆமா ஆமா.
வரையிரு. 1 2 29 99.
ஏய், அதுல நான் தொடுத்த போது டேய் 2 9 நிக்க கூடாது, நிக்க கூடாது.
2 9 நிற்கூடாதா? அது பிரச்சனை வந்துடும்.
ஆமா, இன்னொன்னு சேர்த்துக்கோ.
ஒத்தப்படியில் இருக்கணும்.
ஆமா.
இல்லைம்மா, 100 கணக்கு பண்ணி தான் எங்கேயோ வச்சா வர்ற அவசியத்தில் எங்கேயோ
என்னடா?
தொகுது எட்டு வச்சுனேன், ஞாபகம் இல்லாத மறந்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ டேய், என்னது அது?
ஆ ஐயாவுக்கு மாஜியா?
என்னது அது? ஐயாவுதா?
ஆமா ஆமா, அவர் தான் போடுறாரு இதை.
ஐயா இதை போறாரா என்ன? எப்படியா
ஐயா மாறு பிடிச்சிக்கிச்சுன்னா ஐயாவுக்கு மாறு கட்டு கட்டுவாங்க.
இது மார்க்கெட்டாத?
ஆ ஏ நான் கீழே கூடு
மூதேவி கீழே குளிச்சு பாடுறா. அந்த கருமுட்டை எங்க தூக்கி வந்த?
வர்ற அவசரத்தில் பொறாவைய தட்டுக்கிறேன்.
தச்சி போறாடா பிராடா, அது கூட சொல்ல தெரியல.
ஆ கம்ப்ளீட் விட என் பாட்டி எடுத்து கொடி கவரில் காய போட்டுக்குது.
உன் பாட்டி அது கூட போடுறாப்பா.
ஆ என்ன அப்படின்னா எங்க என் பாட்டி?
சரி சரி, டேய் கூப்பிடுறா அவளை.
ஆ
கூப்பிடுவா, நான் கூப்பிடுவா, நீ கூப்பிடுறியா அவளை?
யாரா? ஐயோ, எங்க
ஏய், அவ என்ன பண்ற பாக்கணும், சீக்கிரம் பாக்கணும்.
அரண்மனை உள்ள போய் படுத்திருப்பா பெட்டில போ.
போகலாம் போகலாம்.
என்னுடைய கணவரோ நாட்டு மக்களை பார்க்க சென்றிருக்கிறார். இருந்தாலும் வீட்டு வேலைகளெல்லாம் அவர் தன்னுடைய தங்கையானவ முடிச்சிருப்பா. அசதியா இருக்குது, சிறிது நேரம் அமர்ந்திருக்கலாம்.
அரண்மனை உள்ள வந்துட்டோம். உள்ளதா இருப்பான்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ற பாக்கலாம்.
இந்த அக்காலத்து இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணிடணும்.
ஒரு வழி பண்ணிடலாம்.
சும்மா சிரிக்காத.
தோச்சு காய போட்டுடலாம், அவளை தோச்சு இதே போட்டுடலாம்.
ம் வா.
என்ன சொகட
ஏசி ரூம் இல்லைன்னா குழந்தை உட்கார மாட்டான்.
எப்படி அதுவும் தலையை ஆட்டி ஆட்டி தூக்கத்து.
கரண்ட் ஆஃப் ஆயிட்டும் பாரு, அப்படியே விசிறி சுத்தி சுத்தி விசிறாங்க. ஏய்
எப்படி இருக்கிறப்ப அக்கா? ஏண்டி குடும்பத்து பொம்பளை தானே, பட்ட பகல தூங்குறீ, உனக்கு வெக்கமா இல்ல?
அபிரந்தி என்னடி கர்ப்பமா இருக்கிறேன், சொல்றத கேளுடி.
ஈடு இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல?
கர்ப்பமா இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நல்லா தூங்கி எழுந்திருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். அப்பதான் குழந்தை நல்லா.
தூங்கிக்கிட்டே இருக்காது, நீ தூங்கும் போது வீட்டுல இருக்கிற வேலை யாரு செய்வா? யார் செய்வா? எவ்வளவு துணி போட்டு என்ன சொல்ற?
கணவர் என்ன சொன்னாரு? வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் உன்னதானே செய்ய சொல்லியிருக்கிறாரு, என்ன எந்த வேலையும் செய்ய
ஏண்டி?
ஏய், அவன் சொல்லுவாட்டி அரு காட்டவன் அருகுதா அவனுக்கு?
சொல்லலடி.
ஒரு நாட்டு இளவரசி போய் இந்த வேலை வைக்கிறமே அப்படின்னு அவனுக்கு அருவு இருக்குதா?
அவ ஒரு ஆய்வு, இது ஒரு ஆய்வு, இதுக்கு ரெண்டும் சேர்ந்து போதுங்களா பஞ்சனிக்கு? எதுவும் சொல்றேன்.
அது மட்டும்
என்னைய போட்டு அடிச்சுக்கிறேன் மாமா. இந்த பார், எனக்கு ஒரு நாளைக்கு கோவம் வந்துச்சு, வாத்தா அவனை போட்டு வரான பாரு.
கோவப்படாத. இல்ல இல்ல இல்ல, வரல வரல வரல. போரு போரு, பொங்கி எழாத.
அபிரதி என்ன சொன்னாரு? வீட்டுல இருக்கிற துணி எல்லாம் துவைக்க சொன்னாருல, ரெண்டு பேரும் துவைச்சு வந்தீங்களா இல்லையா?
ஏய் யாரு வா, எங்களுக்கு நீ நாடி வேலை வச்சுட்டு எங்க துணிலாம் எடுத்து வந்துருக்கிறோம்.
அதுனா தெரியலையே.
இந்த துணி மொத்தத்தை நீ தான் துவைக்கணும்.
நீ தாண்டி துவைக்கணும்.
யாரு?
நீ தாண்டியே எடு
என்னால துவைக்க முடியாது, என்னால துவைக்க முடியாது, துவைக்க முடியாது.
துவைக்க முடியாது, துவைக்க முடியாதா? ஓ, துவைக்க முடியாது, துவைக்க முடியாது.
பட்டை விட்டு விடும், பட்டை விட்டு விடும்.
அது என்ன லட்சணமா சொல்ற பத்திய?
அத்தை ஐ ஒய்து.
என்னடா தச்சி அவ சொல்றா, அத்தை நான் 3 மாசம் முழுவாது இருந்தா என்ன, மூதேவி கிட்ட போனா என்ன, இது எங்க முழுவி போனா என்ன
அது பிறக்குமோ இல்ல வயிற்றுலயே சாவுமோ?
ஐயோ அட பாவி,
கேட்டாங்களா?
என்னடியா?
அப்படிலாம் சொல்லாதடா.
அப்படியே கொலையில அப்படியே.
அந்த சின்ன சிறு சிசு என்னடா செஞ்சது உனக்கு?
என்னதே
அந்த குழந்தை உன்னை என்னடா செஞ்சது?
உன் வயிற்றுல பிறந்தா உன்ன மாதிரி தாண்டி இருக்கும். கொடுமைக்கார பாவிய ஏன் நிக்கிற?
நான் இல்ல பாவி. அதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு? என்னடி அவசரம் உனக்கு? என்ன அவசரம்ன்ற?
பாபடி வா. ஏய் ஆட்டுக்கடைக்கு போறேன், இந்த துணிலாம் துவைச்சு காய வச்சு அயன் பண்ணி எடுத்தாந்து பீரோல வைக்கிறேன்.
கண்டிப்பா
உன் கணவன் இருக்கிறானே அந்த குணால வந்து கேட்டா யார் துவைச்சிருந்துவா?
நான் தான் துவைச்சிட்டு வந்தேன்னு சொல்லுவேன்.
போடுறா போடுறா அவளை, போடுறா அவளை.
யாரு?
பத்தியா?
நான் தான் துவைச்சேன்னு சொன்ன வரி குதிரை மாரி ஆயிடுவேன், பட்ட பட்டா வீங்கும்.
வீங்கோ.
சரிதானா? நிக்க கூடாது. ஏன் நிக்கிற? ஏன் நிக்கிற?
போடி போடி ஓடி ஓடி.
ஓடு ஓடு.
ஏ மாணிக்கம், ஏய் யார் என்ன?
என்னமே? ஏய் என்னம்மா என்ன செவிட்டு கதை உனக்கு?
ஏய் இப்ப நீ என்ன தானே சொன்ன?
என்னம்மா மைக் வச்சுக்கிறாங்கல்ல, எக்கோ வருது.
எக்கோ வரும்டா உனக்கு.
ம்
டேய் அவ ஆத்தங்கரைக்கு துணி துவைக்க போறான்.
என்னமே
அவ துணி தான் துவைக்கிறாளா இல்ல என்ன செய்யறான்னு பாக்கணும்.
விடக்கூடாது அவளை.
விடக்கூடாது.
போ
வாடா போவா. ஐயோ என்னடா? ஐயோ என்னடா என்னடா? ஐயோ பல்லுகள் எல்லாம் கடிக்கிறா?
கவனிக்கிறீங்க.
ஆடா பாவி.
அவங்களுக்கு தெரிஞ்சு சிரிக்கிறாங்க, அதுக்கு தான் கூப்பிடுறாங்க. நீ என்னடா என்னடான்னு கேட்டுக்காரங்க.
டேய் நான் உன்னை கவனிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ இது வேற பப்பு கேட்டு கிடக்கணும்.
டைம் என்னாச்சு கேளாங்க.
Excuse me, time please.
3.15 3.15.
ஆ வா கம்னி பண்ணி வேற.
3:15 தான் ஆகுது.
இது வந்து 10 நிமிஷம் தான் ஆகிக்குது. ஆ சாமியா அந்த சின்ன முள்ளை சுத்தி 5 5ல வைக்கிறா.
அதுக்குள்ள அவசரப்படுறேன்.
என்ன முடியல,
ஆ
டேய்
திருப்பி வைக்கணும்.
திருப்பி தான் வைக்கணுமா?
அந்த மாதிரி அவசரமா திருப்பினா முள்ளு உடஞ்சிவிடும்.
திருப்பி வைக்கணும்னா உனக்கு சிரிப்பு வேலை இருக்குது.
அதெல்லாம் ஒரு டேய் அதனால உன்னை 5:05க்கு கவனிக்கிறேன்.
ஆ போராட்டம்.
3:15 தான் ஆயிருக்குது.
ஆ ஆ 1 மணி நேரம் 50 நிமிஷங்குது.
இன்னும் எத்தனை மணி நேரம் இருக்குது? எத்தனை மணி நேரம் இருக்குது? இருக்குது.
ம்
அப்ப கண்டிப்பா கவனிக்கிறேன். அது வரைக்கும் பொறு.
அது வெறும் பொறுக்கணுமா?
ஆமா, அவளை ஒரு வழி பண்ணிடும்.
அதுக்குள்ள ஆட்ட கடைக்கு போறா, துணி துவைக்கிறாளா?
சீக்கிரமா போலாம்.
சகரம்
ஆத்துக்கரைக்கு துணி துவைக்கிறேன்னு வந்தா ஆலய கடமாமா.
வந்தா ஆளே காணும்டா.
ஒருவேளை நமக்காக பைத்துக்கு யாருக்குன்னா 100 ரூபாய் பஸ் பார் வாங்கி கொடுத்தாளா?
ஓட்டாளா என்னன்னு தெரியலையே.
யாராண்ட பஸ் பார் வாங்கினாலும் அவங்க கிட்ட 200 ரூபாய் வாங்கி போய் அவளை சாவடிக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடிக்கணும் அவளை.
ஆமா, எங்கிறா தேடிப்பா தேடிப்பா தேடிப்பா.
ஏன் பாரு பாரு எப்படி பாரு.
எங்க போனாலும் படுத்துக்கிறாம்மா.
கொஞ்சமா துண்ணாதானே, மட்டா துண்ணாதானே தூக்கம் வராது.
ஏற முடியல இறங்க முடியல, கை ஊனிக்கு நீ ஏறா பாரு மேல.
மூக்க பிடிச்சுன்னு துண்ணா இப்படிதான் தூங்கணும்.
ஏய் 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 ஏய்
எவ்வளோ தேனாவோட தூங்குற பத்தியா? பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாம பத்துனுக்குறப்ப.
நீ சென பண்ணியாட நில்லு.
ஏய்
அங்க சொல்லிக்கிற ஏய்ப்ப இதெல்லாம் மட்டும் கரெக்டா உனக்கு கேட்டுரும், மற்றதெல்லாம் கேட்காது உனக்கு.
எதுக்கு
பாற்கடலில் பள்ளி கொண்டு பறந்தாமா.
ஆணுவே மூஞ்சே பாப்ப, வேற எதுனா பாரு.
மூஞ்ச பத்தியா? ஏய் எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. ஏய் எதுக்கு இங்க வர துணி துவைக்க தானே சொன்னோம்.
ஏய்
துணி எல்லாம் துவைச்சிட்டேன்டி.
தோச்சிட்டியா?
ஆத்துக்கரைக்கு ஏண்டி வந்த?
துணி துவைக்க இல்லை, உடம்பெல்லாம் அயற்சியாக இருந்தது.
படுத்துக்கு தூக்குறியா? நல்லா இருக்குதா? ஆ
சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்றுதான் இருந்தப்பா.
அப்பப்போ குழந்தை ஓய்வு எடுத்துக்கிறா, ஓய்வு.
2 ஏக்கர் 3 ஏக்கர் அண்டை வெட்டினாங்களா அந்த அம்மா? அப்படியே வந்து அழைச்சாங்க அழைச்ச. மூஞ்ச பத்தியா மூதேவி கஞ்சி குச்ச நாய்க்கு கதிய பாரு.
வாங்கி துணை நாய்க்கு வாழ்வு பாரு.
யாரு வாங்கி
அவளை சொல்றேம்மா, அவளை சொல்லிக்கிறேன்.
நல்லா தோச்சி நல்லா பாடுறா,
துணியில போய் சரியா இதோ பாக்குறேன்
துவைச்சிட்டேன்.
நல்லா பாரு.
பாக்குறேன். எப்படி அம்மா என்னம்மா இது?
ஐயோ
ஐயோ என்னம்மா சன் டிவி கேபிள்லாம் தொங்குது.
அது நாடா, அது சர்டிபிகேட்.
நாடா வாதியா அடி பாய் முண்டை மொத்த துணியே அடிச்சு கீச்சிக்கிறாமா.
ஐயோ ஏய் தோய் தெரியுமா?
ஏய் என்னடி துணி எப்படி துவைச்சு வச்சுக்கிறா?
தோய் தெரியாது அவனுக்கு.
தெரிஞ்ச வரைக்கும் தான் துவைச்சுண்டா, தெரிஞ்ச வரைக்கும் தான் துவைச்சேன்.
என்னம்மா
தெரிஞ்ச வரைக்கும் தோச்சேன்.
நல்லா தானே துவைச்சிருக்கிறேன்.
துணி எப்படி துவைக்கிறதுன்னு தெரியாது.
தெரியாது.
ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு துணி துவைக்க தெரியாதா? எப்படி துவைக்கிறது நாங்க துவைச்சு காட்டுறோம்.
வா வா
நாலுல இருந்து நீ துவைக்க இப்படி வா. குடி குடிட்டியா?
புரிய நல்லா
நல்லா குனியா? எப்படி துவைக்கிறது துவைச்சு காட்டுறோம். எப்படி துவைக்கணும்?
போடுறா. ஐயோ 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 அம்மா, நான் என்ன பண்ணுவேன்?
வந்துட்டாங்க.
ஐயோ நம்ம போட்டது நம்ம தான் அடிப்பாரு, நம்மள தான் அடிப்பாரு அவரு.
இவன் எதை சொன்னாலும் நம்மள தானே போட்டு கம்முனு உன்னாலேயே காட்டி கொடுத்துரு போயிட்டு. ஏமா இதுக்கு மேல நம்ம உயிரோட இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது,
இவ்வளவு கொடுமையில அனுபவிச்சு இருக்கக்கூடாதுமா. நம்ம ரெண்டு பேரும் எங்கனா போய் சுத்தலாம்.
இருக்கக்கூடாது. வாங்கடா, எங்கடா போலாடா, எங்கடா போலாடா, காவலடா.
ஆமா போலாம். நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன், நான் இதுக்கு மேல இருக்க மாட்டேன்,
என்ன ரொம்ப
எங்கடா போறீங்க?
நான் இருக்க மாட்டேன்.
ஓவரா நடிக்காதடா.
எங்க போறீங்க? எங்க போறீங்க? என்னன்றது என்னென்ன ஆச்சு? என்ன கோச்சின்னு போறீங்க?
சொல்லுமா சொல்லுமா.
ராஜா, நீங்க என்ன சொல்லிட்டு போனீங்க?
உங்க இருவரையும் துணி துவைக்க சொன்ன.
அக்கா 3 மாசம் முழுகாம இருக்கிறாங்க, அவங்க இனிமே இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும்னு சொன்னீங்க
ஆமா. ஏ
ஏய் ஏய் ஓவரா ஓவரா நடிக்காத.
இல்லையா?
1000 ரூபாய்க்கு நடிக்கினா 2000 ரூபாய்க்கு நடிக்கிற.
அப்படி நீங்க சொல்லிட்டு போனீங்களே, நீங்க சொன்னீங்களேன்னு அக்கா துணி உங்க துணியும் துவைக்கலான்னு இந்த ஆத்து கட்டுன்னு வந்துங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அங்க அக்கா வந்து அடி நீ யார் ரியாவோ என்ன ரெண்டாம் தரமா வந்தவோ
துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தா ஐயா, துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேங்க.
ஏ ஏ
அக்கா வந்து துணியெல்லாம் எடுத்து பார்த்தாங்க, எடுத்து பார்த்தாங்க.
எடுத்து பார்த்தாங்க.
பார்த்துட்டு என்ன துணியெல்லாம் கரையெல்லாம் போகான ஆடையெல்லாம் கீஞ்சு போயிட்டுன்னு கேட்டாங்க.
ஏ
அக்கா ஏதோ தெரிஞ்சு வரல துவைச்சிருந்தா அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஏ
அந்த ஈர துணி எடுத்து எங்களை அடி அடி அடிச்சுட்டாங்க ஐயா.
அடி அடி அடிச்சிட்டாங்க.
என்னதான் ரெண்டாம் தரமா வந்தாலும் இப்படி எல்லாம் கொடுமை பண்ணக்கூடாது.
எப்படி அடிப்பீங்க?
டேய் டேய் டேய்
வாடான்னு சொல்லுங்க,
அடிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
இருடா கேக்குறேன்.
வாடான்னு சொல்லுங்க.
வாடி நம்ம போல,
டேய் டேய் வேண்டாம்டா
நாங்க செத்துடுறோம் ஐயா.
நாங்க போல
வேண்டாம்டா.
நான் கேட்கிறேன்டா.
வேறு கொடுமையில ஆடுவாரு.
ஏய் நான் கேட்கிறேன் இருடா. அழுவாதீங்க அழுவாதீங்க, நான் கேட்கிறேன்.
கேளுங்க.
குணவதி, குணவதி, நீயே 3 மாத கர்ப்பிணியாக இருக்கின்றாய்.
எங்க
அதனால் உன்னை அரண்மனை தானே இருக்க சொன்னேன். ஏன் நீ ஆத்துக்கு போன?
அங்க புடி பாயிண்ட் பிளேட் மாறி போச்சு.
ஏன் ஆத்துக்கு போன? ஏன் போன?